உலகெங்கும் வாழும் அனைத்து ஆன்மீக நெஞ்சங்களுக்கும் அருளின் அன்பான வணக்கங்கள். நான் உங்கள் ஆன்மீக ஜோதிடர் அருள். இந்த Jupiter Astro vision சார்பாக நாம் முதல் பதிவு ஒருடைய சேனலில் வந்து பார்த்திங்கன்னா யூடியூப் சேனலில் ஃபஸ்ட்டு ஒரு பதிவு நாங்கள் வந்து போடுறோம். நம்ம ஏற்கனவே வந்து பார்த்திங்க அப்படின்னு சொன்னால் பயிற்சி வகுப்புகள் போய்கிட்டு இருக்கு மாணவர்களுக்கு. சரி, இதை தொடர்ந்து வந்து பார்த்திங்கன்னா சேனல் ஆரம்பிச்சிருக்கும் யூடியூப் சேனல். இதனுடைய நோக்கமே என்ன அப்படின்னு சொன்னால், வீட்டுக்கு ஒரு ஜோதிடர் எளிமையான முறையில் ஜோதிடம் அப்படின்றது வந்து பார்த்திங்கன்னா சிம்பிள் சார், அதை புரிஞ்சிக்கிட்டால் ஈஸி, ஓகேங்களா? சரி, இதனுடைய பணியை தான் நான் வந்து பார்த்திங்கன்னா என்னுடைய ஜோதிட மாணவர்களுக்கு செய்து கொண்டிருக்கிறேன். இன்றைக்கு சூரியனுடைய சூட்சமங்கள் சிம்பிளாக சொல்கிறேன், ஈஸியாக சொல்கிறேன், பிடிச்சிக்கங்க. சூரியன்னா யார் சார்? சூரியன் அப்படின்னு சொன்னால் எந்த ஒரு கிரகத்துக்கும் உயிர் காரகத்தை முதல்ல சொல்லுங்க. சூரியன் அப்படின்னு சொன்னா தந்தை, மூத்த மகன், மாமனார், ஓகேங்களா? சரி, உயிரணுக்கள், தலைமை பொறுப்பு. சூரியன் என்ன யாரு? சூரியனை சுற்றி தான் மற்ற கிரகங்கள்லாம் சுற்றுது. அப்போ ராஜகிரகம் சூரியன் தான் வெளிச்ச கிரகம். ஒருவனுடைய ஜாதகத்துல சூரியன் பாதிக்கப்படாமல் இருக்கணும். வெளிச்ச கிரகம் தானே, சூரியன் கிட்ட ஒளி வாங்கி மற்ற கிரகங்கள் பிரதிபலிக்கிறது. அப்போ ஒளி கொடுக்கக்கூடிய கிரகம் சூரியன். அங்க சூரியன் பாதிக்கப்படாமல் இருந்தால் அந்த ஜாதகம் சிறப்பு. ஒருவேளை பாதிக்கப்பட்டால் அதுவும் சிறப்பு. எப்படின்னு பின்னாடி பார்ப்போம். அப்போ சூரியனுடைய காரகம் அப்படின்னு சொன்னா என்ன? தலைமை பொறுப்பு. தலைமை பொறுப்புன்னா என்ன? ஒருடைய மேனேஜர், ஒரு அட்மினிஸ்ட்ரேஷன், நிர்வாகம். அப்போ சூரியன் எடுத்துக்கிட்டாவே, எந்த ஒரு கிரகத்துக்கும் சூரியன் எடுத்துக்கிட்டாவே கால புருஷ தத்துவத்திற்கு அது சிம்மாதிபதி, ஐந்தாம் வீட்டினுடைய அதிபதி, ஓகேங்களா? சரி, அந்த ஐந்தாம் அதிபதியை பேக்ரவுண்டில் போய்கிட்டே இருக்கணும். அதனுடைய சாஃப்ட்வேர் பேக்ரவுண்டில் ஃபங்க்ஷன் ஆகிக்கிட்டே இருக்கணும். புரியுதுங்களா? சரி, அந்த ஐந்தாம் வீட்டினுடைய ஆதிபத்தியத்தையும் நீங்கள் எடுத்து சொல்லிக்கிட்டே இருக்கணும். சூரியனுடைய காரகத்தையும் சொல்லிக்கிட்டே இருக்கணும். அப்போ நிர்வாகம், தலைமை பொறுப்பு, மருத்துவம், அரசியல், அரசாங்கம், புகழ், ஓகேங்களா? புகழ், இதெல்லாம் வந்து சொல்லக்கூடியது யார் அப்படின்னு சொன்னா சூரியன். ஐந்தாம் பாவத்தில் என்ன இருக்கு? குலதெய்வம், தாத்தா, ஆன்மீகம், திட்டமிடல், காதல், உயர்கல்வி, இப்படியெல்லாம் வந்து பேசிக்காவே நீங்க படிங்க.
இப்போ இந்த சூரியன் ஒரு ஜாதகத்தில் இவருக்கு இந்தனுடைய கதாபாத்திரம்லாம் இப்படி இருக்கு இவருக்கு. அப்போ சூரியன்னா என்ன? ஆணவம். அதாவது ஏன் ஆணவம் சொல்கிறோம்? ஒரு தலைமை பொறுப்பில் இருக்கிறவங்க ஒரு ராஜாவுக்கு எப்படி இருக்கும்? கொஞ்சம் ஆணவமாக இருக்குமா இல்லையா? கம்பீரம். அப்போ சூரியன் வந்து ஒரு ஜாதகத்தில் சிறப்பாக இருந்தால் எப்படி இருப்பார்? அவர் பார்க்கும்போது எப்படி இருப்பார்? கம்பீரமாக இருக்கும், வெளிச்சமாக இருப்பார், பிரகாசமாக இருப்பார், மற்றவர்களுக்கு வழிகாட்டக்கூடியவர். சூரியனுடைய வெளிச்ச கிரகம், மற்றவர்களுக்கு வழிகாட்டக்கூடியவர். அப்போ சூரியன் ஒரு ஜாதகத்தில் சிறப்பாக இருந்தா இவர் மற்றவர்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா வெளிச்சம் போட்டு காட்டி வழிகாட்டுபவர். ஓகேங்களா? ஒருவேளை சூரியன் ஜாதகத்தில் பாதிக்கப்பட்டிருக்கார் அப்படின்னு சொன்னா நம்ம விதியை மதியால் வெல்லலாம் அப்படின்ற விதிக்கேற்ப ஒருவேளை சூரியன் பாதிக்கப்பட்டிருக்கார், பாதிக்கப்பட்டிருக்காருன்னா என்னங்க ஐயா? சனி பகவானோடையோ ராகு கேதுக்களோடையோ மறைவு ஸ்தானமான ஆறு எட்டு பன்னிரெண்டாம் இடங்கள்லையோ திரிசூன்யங்கள்லையோ இதனுடைய சூரியன் இருக்கக்கூடிய சூழலில் பாதிக்கப்படுதுன்னு அர்த்தம். அதனுடைய பாதிப்பினுடைய அளவு பொறுத்து அதில் ஜாதகத்தில் இருக்கும். ஒருவேளை சூரியன் பாதிக்கப்பட்டிருக்காரு அப்படின்னு சொன்னா தலைமை பொறுப்பு ஏற்பதில் வந்து சிக்கல். ஐயா நான் போயிட்டு எங்கேயாவது ஒருடைய நான் தலைமை ஏற்கிறேன், ஒருடைய ஒரு பொறுப்பு வகிக்கிறேன்னா அங்கே அசிங்கம் அவமானம் ஏற்படும், பாதிக்கப்பட்டிருக்காருன்னு அர்த்தம். அப்போ நம்ம தலைமை தாங்குவதில் கொஞ்சம் சிந்திச்சு செயல்படணும். எந்த விஷயத்துக்கும் நாம் போயிட்டு முன்னாடி இருக்கக்கூடாது. அப்போ சூரியன் உதிக்கும் திசை கிழக்கு அப்படின்னு பேசிக்கு. அப்போ சூரியன் பாதிக்கப்பட்டால் மேற்கு திசை, சூரியன் மறையக்கூடிய அந்த அந்த திசை எது? மேற்கு திசை. அப்போ மேற்கு திசை யோகம் அப்படின்னு அர்த்தம். புரியுதுங்களா? அப்போ கிழக்கு திசையை விட உங்களுக்கு அமையக்கூடியது பாதிக்கப்பட்டவர்களுக்கு அனைத்துமே மேற்கு திசை யோகமாக இருக்கும். சூரியன் பாதிக்கப்பட்டா என்ன? ஐந்தாம் பாவத்துக்கு என்ன? வயிறு, முதுகு வலி இதெல்லாம் இருக்குமா இல்லையா? வயிறு சம்பந்தப்பட்ட விஷயங்கள், முதுகு சம்பந்தப்பட்ட விஷயங்கள் இதெல்லாம் பாதிக்கப்படும். உயிரணுக்கள், உயிரணுக்கள். அப்போ குழந்தை குழந்தை பிறப்பதற்கு சூரியனும் குரு ஐந்தாம் பாவம்லாம் உங்களுக்கு வரும், பாக்கியஸ்தானம்லாம் வரும். அப்போ சூரியன் ஒரு ஒருடைய முக்கிய கதாபாத்திரம். உயிரணுக்கள் பாதிக்கப்படும். அப்போ அந்த உயிரணுக்கள் பாதிக்கப்படக்கூடிய சூழ்நிலையில நாம எதை நம்முடைய சூரியனுக்கு ஏற்றாற் போல தன்னுடைய உணவு பழக்கங்களை மாற்றிக்கணும். சூரிய வழிபாடு சிறப்பு. காலையில் எழுந்தீங்களா சூரிய வழிபாடு, சூரிய தரிசனம் சிறப்பு. அதுக்கு பிறகுதான் மற்றவனுடைய பரிகாரங்கள். பரிகாரங்கள் தனியாக போகும். பேசிக்காக நான் சொல்லிக்கிட்டு இருக்கேன். அப்போது சூரியன் பாதிப்பு அங்கே ஒரு ஜாதகத்தில் இருக்குது அப்படின்னு சொன்னால் தந்தைக்கு ஆகாது, மூத்த மகனுக்கு ஆகாது, அரசியல் பகை, அரசாங்க பகை, ஓகேங்களா? அப்போது சூரியனுடைய சனி இருந்தாலும் தூர தேசத்தில் புகழ், தூர இடத்துல புகழ். ராகு கேதுக்கள் இருந்தாலே பிறவி அதனுடைய பூர்வீகத்தில் இருப்பதை விட தூர இடத்துக்கு போனீங்கன்னா உங்களுக்கு புகழ் அப்படின்னு அர்த்தம். அப்போது உள்ளூரில் இருந்தால், பிறந்த ஊரில் இருந்தால் புகழ் இல்லை, பிரச்சனை இருக்குது அப்படின்னு அர்த்தம். தூர இடத்துக்கு போயிட்டீங்க, ஏன்னா ராகு கேதுக்கள் வந்து பார்த்தீங்கன்னா தூர இடத்தை குறிக்கக்கூடியது. சனி பகவானும் தூர தேசம். அப்போது இந்தனுடைய ராகு கேது சனி பகவான் தொடர்பு இருக்கக்கூடிய சுச்சுவேஷனில் தூர இடத்தில் புகழ். இதனுடைய சூரிய பகவான் பாதிக்கப்பட்டால் இந்த ஆன்மீகம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் கொஞ்சம் வந்து பார்த்தீங்கன்னா அவளுக்கு வந்து பற்று இருக்காது. அதனுடைய பற்று இருக்கா இல்லாத சூழ்நிலையில் நாம் அதுக்கு ஏற்ற போல வாழ பழகிக்கணும். நாம் அந்த பற்றை வர வைக்கணும். காலையில் எழுந்த உடனே சூரிய வழிபாடு செய்யணும். சரி, பாதிப்பு இருந்தால் எப்படி? சூரியன் பாதிக்கப்படாமல் இருந்தால் எல்லாமே சிறப்பாக இருக்கும். பாதிக்கப்பட்டிருந்தால் அதுக்கு ஏற்றாற் போல தன்னை வந்து மாற்றிக்கொள்ள வேண்டும். சூரியன் லக்னத்தில் இருக்காரு இப்படின்னா என்ன சார் அப்படின்னு சொன்னா, சூரியன் லக்னத்தில் இருந்தால் நிர்வாகக்கூடிய சுச்சுவேஷன்ல தூர இடத்தில் புகழ். இதனுடைய சூரிய பகவான் பாதிக்கப்பட்டால் இந்த ஆன்மீகம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் கொஞ்சம் வந்து பார்த்தீங்கன்னா அவளுக்கு வந்து பற்று இருக்காது. அதனுடைய பற்று இருக்கா இல்லாத சூழ்நிலையில நாம் அதுக்கு ஏற்ற போல வாழ பழகிக்கணும். நாம் அந்த பற்றை வர வைக்கணும். காலையில் எழுந்த உடனே சூரிய வழிபாடு செய்யணும். சரி, பாதிப்பு இருந்தால் எப்படி? சூரியன் பாதிக்கப்படாமல் இருந்தால் எல்லாமே சிறப்பாக இருக்கும். பாதிக்கப்பட்டிருந்தால் அதுக்கு ஏற்றாற் போல தன்னை வந்து மாற்றிக்கொள்ள வேண்டும். சூரியன் லக்னத்தில் இருக்காரு இப்படின்னா என்ன சார் அப்படின்னு சொன்னா, சூரியன் லக்னத்தில் இருந்தால் நிர்வாகம், தலைமை பொறுப்பு, அரசியல், அரசாங்கம், மருத்துவம், ஆன்மீகம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் அவருடைய லக்னம் என்பது மூளை, சிந்தனை, அந்த சிந்தனை அவருக்கு இருக்கும். அந்த லக்னத்தில் இருக்கக்கூடிய சூரியன் ஏழாம் இடத்தை பார்க்குமா? லக்னத்தில் இருக்கக்கூடிய சூரியன் ஏழாம் இடத்தை பார்ப்பதால் மனைவி, அந்த இவருக்கு வரக்கூடிய மனைவியும் அவருடைய வீட்டில் வந்து பார்த்தீங்கன்னா அரசியல், அரசாங்கம், நண்பர்கள், கௌரவமான நண்பர்கள், அவர்களும் அரசியல் அரசாங்கம் சம்பந்தப்பட்ட விஷயங்களில் ஒரு மரியாதை, ஒருடைய குவாலிட்டியான அவருடைய அந்த நண்பர்கள் இருப்பாங்க. நான் பாதிக்கப்படாத சூரியனுக்கு சொல்லிக்கிட்டு இருக்கேன். அங்கே பாதிச்சிருந்தால் அதுக்கு ஏற்றாற் போல் அங்கே வந்து பார்த்தீங்கன்னா எவ்வளோ பாதிப்பு இருக்கோ அதுக்கு ஏற்றாற் போல் அங்கே பலன். அப்போது சூரியன் லக்னத்தில் இருந்தால் கோயில் அருகில் வீடு. ஐந்தாம் இடம் என்றது என்ன? கோயில். ஐந்து ஒன்பது என்ன? கோயில். பெயர் புகழ். பெயர் புகழ் சிறப்பாக இருக்கும். பாதிக்கப்பட்டால் என்ன ஆகும்? ஒரு தடவை வந்து கௌரவ பங்கம் ஏற்பட்டுரும். அப்போ எச்சரிக்கையாக இருக்கணும். அப்போது லக்னத்தில் சூரியன் அரசியல், அரசாங்கம், ஆன்மீகம், மருத்துவம், நிர்வாகம், திட்டமிடல் இதெல்லாம் சிறப்பாக இருக்கும். அதற்கான சிந்தனை அவர் மூளையில செயல்படும். அது ஏழாம் இடத்தை பார்க்கறனால களத்திரம், ஓகேங்களா? சரி, லக்னத்தில் சூரியன் சொல்லிட்டேன். ஐயா லக்னத்தில் சூரியன் அப்படின்னு சொன்னா எனக்கு லக்னத்தில் சூரியன் இல்லை சார், எனக்கு லக்னத்தில் எனக்கு வந்து லக்னத்தில் இருந்து, அது லக்னம் எதுவாக இருக்கட்டும், எனக்கு லக்னத்திலிருந்து எனக்கு சூரியன் நான்காம் இடத்துல இருக்கு. எந்த கேள்வியை கேட்கிறார்களோ அந்தனுடைய பாவத்தை லக்னமாக போட்டுக்குங்க. இப்போ நான்காம் இடத்துல சூரியன் இருக்குன்னா தாய்க்கு லக்னமாக போட்டீங்கன்னா தாய் ஸ்தானத்தில் சூரியன் லக்னத்தில் சூரியன் இருக்குன்னு அர்த்தம். அப்போ தாய் நிர்வாக திறமையுடையவர், தாய் மற்றவர்களுக்கு வெளிச்சம் காட்டுபவர், தாய் அரசியல், அரசாங்கம், ஆன்மீகம் சம்பந்தப்பட்ட விஷயங்களில் அவர்களுடைய புகழ் இருக்கும். தாயினுடைய பெயரை சொன்னா அந்த ஊருக்கு எல்லாருக்குமே தெரியும். சூரியன் நல்லா இருந்தாவே அந்த ஜாதகருடைய பெயர் சொன்னா அதனுடைய புகழுக்கு ஏற்றாற் போல அந்த மாவட்டம் மாநிலம் தகுந்த மாதிரி எல்லாருக்கும் வெளிச்சம் போட்டு காட்டும். அப்ப சூரியன் பாதிக்கப்பட்டால் அதனுடைய பாதிப்பு பாதிப்புக்கு ஏற்றாற் போல தன்னுடைய புகழ் வெளியே வெளியே தெரிவது கொஞ்சம் குறைவு. அப்போ ஒரு சூரியன் எந்த இடத்தில் இருக்கிறதோ அந்த இடத்தில் லக்னமா போட்டீங்க அப்படின்னு சொன்னா அது அந்தனுடைய காரக உருவத்தினுடைய புகழ் சிறப்பாக இருக்கும். இப்போ சூரியன் பாக்கியத்தில் இருக்கார், தந்தை அரசியல் அரசாங்கம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள், இதனுடைய இதன் மருத்துவம் சம்பந்தப்பட்ட விஷயம், திட்டமிடல் சம்பந்தப்பட்ட விஷயங்கள், உயர்கல்வி சம்பந்தப்பட்ட விஷயம் சிறப்பாக இருக்கும். அங்கே பாதிக்கப்பட்டிருக்காருன்னா தந்தைக்கு கண்ணு சம்பந்தப்பட்ட பிரச்சனை, பல்லு சம்பந்தப்பட்ட பிரச்சனை, முதுகு சம்பந்தப்பட்ட பிரச்சனை, வயிறு சம்பந்தப்பட்ட பிரச்சனை, ஒரு கௌரவ பங்கம் ஏற்பட்டிருக்கும். மூன்றாம் இடத்துல இருக்காரு, இளைய சகோதரன் அரசியல் அரசாங்க முயற்சிகள்லாம் இருக்கும். அது ஜாதகருக்கு அரசாங்க முயற்சி, அரசியல் முயற்சி. ஒரு கிரகம் எங்கிருந்து எங்க பார்க்குதுன்னு மட்டும் பாருங்க. ஓகேங்களா? அப்போ சூரியன் ஆறு எட்டு பனிரெண்டில் இருந்தால், மறைவு ஸ்தானங்களில் இருந்தால் தூர இடத்தில் புகழ். ஆறாம் இடத்துல இருந்தால் பன்னிரெண்டாம் இடத்தை பார்க்கும். நல்ல உத்தியோகம், அரசியல் உத்தியோகம், அரசாங்க உத்தியோகம் உண்டு. தூர இடத்தில் உங்களுக்கு பணி உண்டு. அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா அந்த சூரியன் ஆறாம் இடத்துல இருந்தா பூர்வீகம் சம்பந்தப்பட்ட பிரச்சனை, குழந்தைகள் சம்பந்தப்பட்ட புத்திரம் சம்பந்தப்பட்ட கவலை, முதுகு சம்பந்தப்பட்ட பிரச்சனை, வயிறு சம்பந்தப்பட்ட பிரச்சனை, இதெல்லாம் இருக்கும். ஆனால் காலபுருஷ தத்துவத்திற்கு ஐந்தாம் அதிபதி என்ற சாஃப்ட்வேரை வந்து ஃபங்க்ஷன் ஆகிக்கிட்டு இருக்குன்னு மட்டும் நீங்க தெரிஞ்சுக்கங்க. அது ஆறாம் இடத்தில் இருக்கக்கூடிய சுச்சுவேஷன்ல நல்ல உத்தியோகம் உண்டு, வாடகை வருமானங்கள் உண்டு அப்படின்னு சொல்லணும். சூரியன் எட்டாம் இடத்துல இருக்கு, அது வந்து தனஸ்தானத்தை பார்க்குது. ஒரு தடவை பொருளாதாரத்தில் டீப்ரமோஷன் உண்டு, ஒருவருடைய பொருளாதாரத்தில் சரிவு உண்டு, பிறகு நல்ல பொருளாதாரம் உண்டு. சூரியன் அப்படின்னு சொன்னாவே ஐந்தாம் இடத்தின் அதிபதி காலபுருஷ தத்துவத்துக்கு. பணபல ஸ்தானங்கள் அப்படின்னு சொல்றது இரண்டு ஐந்து எட்டு பதினொன்னு. அப்போ சூரியன் சூரியன் எட்டாம் இடத்துல இருந்தால் என்ன ஆகும்? அவர் வந்து இரண்டாம் இடத்தை பார்க்குறார். சூரியன் இரண்டாம் இடத்துல இருந்தால் என்ன ஆகும்? அது அது எட்டாம் இடத்தை பார்க்குறார். அப்போ இரண்டாம் இடத்துல என்ன இருக்குது? தனஸ்தானம் அப்படின்னு ஒன்று இருக்குது. அப்போது சூரியன் தனஸ்தானத்தில் இருக்காரு. அரசாங்க மூலத்தில் அரசாங்கனுடைய அரசாங்க வழியில் இவருக்கு வருமானம். இரண்டாம் இடம் வாக்குஸ்தானம். அங்கே சூரியன் இருந்தால் என்ன பேச்சு எப்படி இருக்கும்? ஆணவ பேச்சு, அதிகார பேச்சு. இரண்டாம் இடத்துல கண்ணு இருக்கு. கண் இடத்துல கண்ணு கிரகம் இருந்து அது எட்டாம் இடத்தை பார்த்தா கண்ணு சம்பந்தப்பட்ட பிரச்சனை. ஓகேங்களா? இப்போ எந்த பாவத்தில் அந்த சூரியன் இருக்காரோ அந்த பாவத்துக்கு ஏற்றார் போல. இப்போ மூன்றாம் இடத்தில் இருக்காரு. முயற்சி ஸ்தானங்கள், அரசியல் அரசியல் முயற்சி, அரசாங்க முயற்சி, ஆபரண சேர்க்கை, அவங்க குடும்பத்தில் வந்து பார்த்தீங்கன்னா மியூசிக்கு, நாட்டம் இதெல்லாம் இருக்கும். இளைய சகோதரன் வந்து புகழாக இருப்பார். இவருடைய முயற்சி ஸ்தானங்கள் வந்து பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் அது வந்து சூரியன் மூன்றாம் இடத்துலேருந்து அது பாக்கியஸ்தானத்தை பார்க்குதுன்றதுனால ஆச்சாரமாக இருந்தார் அப்படின்னு சொன்னால் நல்ல விதமான முயற்சிகள் உண்டு, அதனால் புகழ் உண்டு. அப்போ சூரியன் நான்காம் இடத்தில் இருந்தால் அது பத்தாம் இடத்தை பார்க்கும். உள்ளூர் பதவிகள். சூரியன் நன்னா இருந்தால், பாதிக்கப்படாமல் இருந்தால் வீடு கட்டிய வீட்டை குடிக்கிறது வந்து பார்த்தீங்கன்னா சூரியன். அப்போ சூரியன் பாதிக்கப்பட்டிருக்கு அப்படின்னு சொன்னால் அந்த வீட்டை அனுபவிக்க முடியாது. இப்படியா நம்ம வந்து பார்த்தீங்கன்னா சூரியன் பாதிப்பு இருக்கா பாதிப்பு இல்லையா, எந்த பாவத்தில் இருக்கு, அது எந்த பாவத்தை பார்க்குது. சூரியன் ஐந்தாம் வீட்டிலேயே இருக்கு, பூர்வ புண்ணிய பலனை அனுபவிக்க பிறந்தவர். அது பதினோராம் இடத்துல வந்து பார்க்கும். ஐந்துல இருந்தால் பதினோராம் இடத்தை பார்க்கும். அப்போ சித்தப்பா புகழானவர், மூத்த சகோதரன் புகழானவர். புரியுதுங்களா? இப்படி நீங்க அதை வந்து எடுத்துக்கணும். பாதிக்கப்பட்டிருந்தால் அதுக்கு ஏற்றாற் போல பலனும், பாதிக்கப்படாமல் இருந்தால் அந்த ஜாதகத்தில் என்ன சிறப்புன்னு பார்க்கணும். இது போல ஒவ்வொரு கிரகத்துக்கும் வந்து பார்த்தீங்கன்னா நீங்க பார்த்தீங்க அப்படின்னு சொன்னா அந்த கிரகத்தினுடைய காரகௌரவம் உறவு, அந்த பா அந்த கிரகம் வாங்கியிருக்கக்கூடிய காலபுருஷ தத்துவத்திற்கு ஆதிபத்திய உறவும் சிறப்பாக இருக்கும். சரி, இந்த பதிவு நீண்டு போய்கிட்டு இருக்கு. நான் வந்து சுருக்கம் முடிச்சுக்கிறேன். நாம் மீண்டும் அடுத்த ஒரு பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.